ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலவேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். விசேஷமாய் இன்றைக்கும் குடும்பத்திற்கான ஒரு நல்ல ஆசீர்வாதமான ஒரு தேவனுடைய வார்த்தை இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தர் நம்மோடு பேசுவார். இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 126ஆம் சங்கீதம் 3வது வசனம். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். பாருங்க, கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, அருமையான நம்முடைய குடும்பத்துல கர்த்தர் நிச்சயமாகவே அநேக பெரிய காரியங்களை, நன்மைகளை உண்மையாகவே கர்த்தர் இந்த நாள் வரைக்கும் நமக்கு செய்து கொண்டு வந்திருக்கிறார். இந்த மாதத்திலும் இந்த புதிய வருடத்திலும் கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை அவர் செய்ய போகிறார். ஆமென் சொல்லுவோமே. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உண்மையாகவே நம்முடைய குடும்பத்துல பிள்ளைகளுடைய காரியங்கள், திருமண காரியங்கள், படிப்பின் விஷயங்கள், உண்மையாகவே இதற்கு தேவைப்படுகிற எல்லா பொருளாதார தேவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தர் இந்த வருடத்திலே பெரிய காரியங்களை அவர் செய்ய போகிறார். ஆமென் சொல்லுவோமே. நம்முடைய ஊழியங்களிலும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென் சொல்லுவோமே. அப்போ கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார். அருமையான தேவ பிள்ளைகளே, பெரிய காரியங்களை செய்வதற்கு கர்த்தர் உண்மையாகவே அவர் வல்லமை உள்ளவர். காரணம், அவர் பெரியவர். அதனால் நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் பெரிய காரியங்களை அவரால் செய்ய முடியும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை அவர் செய்ய வல்லவர். ஆமென். நிச்சயமாகவே இந்த நாள் வரைக்கும் நம்ம ரட்சிக்கப்பட்டதே ஒரு பெரிய காரியம்தான். ஏன்னா இந்த பூமியிலே பிசாசானவன் எத்தனையோ விதமான வஞ்சனைகளை, வஞ்சிப்புகளை நம்முடைய வாழ்க்கையிலே பலவிதமான மோசங்களை நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி இருந்த போதும் கர்த்தர் பெரியவராய் நம்மை ரட்சித்து பலப்படுத்தி நம்மையும் நம்முடைய பிள்ளைகள் குடும்பங்களை கர்த்தர் ரட்சித்து நடத்தி இருக்கிறாரே. உண்மையாகவே அவர் பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். ஆமென். அப்ப இது மாத்திரம் அல்ல, கர்த்தர் இந்த வருடத்திலே இதை விட நாம் நினைத்து பார்க்க முடியாத பெரிய காரியங்களை நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, குடும்பத்திலே கர்த்தர் செய்ய போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? நிச்சயமாகவே தேவ பிள்ளை, கர்த்தர் செய்கிற பெரிய காரியங்களின் நிமித்தம், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஆமேன். உண்மையாகவே சோர்ந்து போன நிலையில என்ன செய்யறதுன்னு தெரியலையே, இந்த பிள்ளைகளுடைய படிப்பு விஷயங்கள், திருமண காரியங்கள், இவ்வளவு தேவைகள் இருக்குதே, நம்முடைய தகுதிக்கு சக்திக்கு மீறின காரியமா இது காணப்படுகிறதே, ஒன்றும் கவலைப்படாதீங்க.
கர்த்தர் அவர் பெரியவர், அவரால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே கிடையாது. அப்ப நிச்சயமாகவே உங்களுடைய பிள்ளைகளுடைய, உங்களுடைய படிப்பின் காரியங்கள், திருமண காரியங்கள், உங்கள் வீட்டின் காரியங்கள், உண்மையாகவே உங்க குடும்பத்திலே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வது நிச்சயம். ஆமென். இப்ப இது நிமித்தம் துக்கமுகமா இருக்காதீங்க. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். அல்லேலூயா. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பது நம்முடைய பலன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. குடும்பமாய் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருங்கள், மகிழ்ந்திருங்கள், ஜெபியுங்கள், கர்த்தருடைய சமூகத்திலே நிலைத்திருங்கள். உண்மையாகவே அப்ப கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பதுதான் கர்த்தர் உங்க குடும்பத்தில, உங்க வீட்டில பெரிய காரியங்களை செய்வதின் ஆதாரம். ஆமென். கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம். குடும்பமாய் தேவனுடைய சமூகத்திலே காத்திருந்து பலப்படுவோம். கர்த்தர் இந்த வருடத்திலே நிச்சயமாய் பெரிய காரியங்களை கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே, உங்க குடும்பத்திலே கர்த்தர் செய்ய போகிறார். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, அருமையான குடும்பத்தாருக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகள் குடும்பத்தினருக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தனை ஆசீர்வதிங்க, கனப்படுத்துங்க. பிள்ளைகள் கைது செய்கிற எல்லா காரியங்கள், வேலைகள், குடும்பத்தின் காரியங்கள், பிள்ளைகளுடைய காரியங்கள், வேலை காரியங்கள், ஏசப்பா திருமண அவசியங்கள், திருமண காரியங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய கரம் இருக்கட்டும். எல்லா பண தேவைகள், பொருளாதார தேவைகளை கர்த்தனை பெரியவராயிருந்து பெரிய காரியங்களை பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே செய்யுங்க. கர்த்தர் ஊழியத்திலும் கர்த்தர் இந்த வருடத்திலே பெரிய காரியங்களை கர்த்தனை செய்ய போகிற கிருபைகளுக்காக நன்றி. உம்முடைய கரத்தில் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். இம்மட்டுமாய் நடத்தினவர் இனியும் தாங்கி நடத்துங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறோம். தொடர்ந்து ஆசீர்வதிங்க, தொடர்ந்து பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார், உங்களை திடப்படுத்தியிருக்கிறார். குடும்பமாய் கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம். கர்த்தர் இந்த வருடத்திலே நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்களிலே, நம்முடைய வீட்டின் காரியங்களிலே, நம்முடைய ஊழியத்திலே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். தொடர்ந்து கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்போம், கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம். God bless your family. Amen.